ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஐயாவுக்கு ஆசி கொடுத்து பேச வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
பிரபஞ்சத்துக்கு நன்றி. என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளைக்கு நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய திரு ராஜா சங்கையா அவர்களுக்கு நன்றி. என்னுடைய தலைப்பு ஜோதிட நுணுக்கங்கள். 12 ராசிகளின் திதிசு அப்படிங்கிறது. மேசராசி துதிசூன்யமானால் மனநல பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்தல், முடி திருத்துவோருக்கு உதவி செய்தல். ரிஷபராசி திதிசூன்யமானால் ஏழை இயலாதவர்களுக்கு உணவு, இனிப்பு இந்த மாதிரி உதவிகள் வாங்கி செய்வது. மிதுனம் திதிசூன்யமானால் ஏழை மாணவர்களுக்கு புதன்கிழமை பேனா, பேப்பர், நோட்டு, புத்தகம், கணினி பொருட்கள் தானமாக தருவது. கடகம் திதிசூன்யமானால் திங்கட்கிழமை உடை தானங்கள் செய்வது. சிம்மம் சுதிசூன்யமானால் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி, இதய நோயாளிகளுக்கு உதவி புரிதல். கன்னி திதிசூன்யமானால் புதன்கிழமை நோயாளிகளுக்கு உதவி செய்தல். துலாம் திதிசூன்யமானால் வியாபாரிகளுக்கு உதவி செய்தல், திருமணம் ஆகாதவர்களுக்கு உதவி செய்தல். விருச்சகம் துதிசூன்யம் ஆனால் கழிப்பறை சுத்தம் செய்வது, உதவி கழிப்பறை செய்வர் சுத்தம் செய்பவர்களுக்கு உதவி புரிதல். தனுசு சுதிசூன்யமானால் கோவில் வேலை பவர்களுக்கு உதவி செய்தல். மகரம் திதிசூன்யமானால் சலவை தொழிலாளருக்கு உதவி செய்தல். கும்பம் திதிசூன்யமானால் அடிமை விலங்குகளுக்கு உணவு தானம், ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் உதவிகள் செய்வது. மீனம் துதிசூன்யமானால் செருப்பு தைக்கும் தொழிலாளருக்கு உதவி செய்தல். வருமானத்துக்குரிய இரண்டாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் வருமானம் உயர பிறந்த இடத்திற்கு சென்று தங்கள் அல்லது தலைமுடியில் மாற்றம் செய்து கொள்ளலாம். இரண்டாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் வருமானம் உங்களுடைய வங்கி அல்லது பர்சில் பணம் எப்போதும் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதி மூணில் இருந்தால் வருமானம் நிலைக்க இளைய சகோதரனை பகைத்துக் கொள்ளாதீர்கள். செல்போன், கம்ப்யூட்டர் உடைந்து இருந்துக்க கூடாது. ஏழை மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வாங்கி கொடுங்கள். இரண்டாம் அதிபதி நாலில் இருந்தால் வருமானம் உயர தாயாரை பகைத்துக் கொள்ளாதீர்கள். இடம், வீடு, வாகன வகைகளில் பிரச்சனை இருக்கக்கூடாது.
இரண்டாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் வருமானம் உயர குலதெய்வ கோயிலுக்கு செல்லுங்கள். தாத்தாவின் அப்பா இவர்களை வழிபாடு செய்யுங்கள், வணங்குங்கள். குழந்தைகள் சந்தோஷமாக வைத்திருங்கள். இரண்டாம் அதிபதி ஆறில் இருந்தால் வருமானம் உயர அரசு மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளுக்கு உணவளியுங்கள். இரண்டாம் அதிபதி ஏழில் இருந்தால் மனைவியை காயப்படுத்தாதீர்கள். சிறு வியாபாரிகளிடம் பேரம் பேசி சண்டை போட்டு பொருட்களை வாங்காதீர்கள், அவர்களுக்கு உதவுங்கள். இரண்டாம் அதிபதி எட்டில் இருந்தால் வருமானம் உயர உங்கள் கழிப்பறையை நீங்களே சுத்தம் செய்யுங்கள். சுத்தம் செய்பவர்களுக்கு உதவுங்கள். இரண்டாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் வருமானம் உயர தந்தையை பக்கத்தில் கொள்ளார்கள். முடிந்தவரை அன்னதானம் செய்து கொண்டே இருங்கள். இரண்டாம் அதிபதி பத்தில் இருந்தால் வருமானம் உயர கர்மகாரியம் நடக்கும் இடத்திற்கு அமைதியாக செல்லுங்கள். சலவை தொழிலாளிக்கு உதவுங்கள். இரண்டாம் அதிபதி 11இல் இருந்தால் வருமானம் உயர நிரந்தர வங்கி கணக்கு வைத்திருங்கள். அடிமை விலங்குகளுக்கு உணவு வாங்கி தாருங்கள், உணவளியுங்கள். இரண்டாம் அதிபதி 12இல் இருந்தால் வருமானம் உயர விமானம் பயணம் செய்யுங்கள். பழுதடைந்த செருப்பு, போர்வை, தலையணை உபயோகிக்காதீர்கள். இரண்டாம் அதிபதி எங்கே இருந்தாலும் அவர் அமர்ந்த வீட்டில் அதிபதி பலத்தோடு இருந்தால்தான் பலன்கள் முழுமையாக கிடைக்கும். நன்றி. ஐயா ராஜாசங்கர் ஐயா. எனக்கு வாய்ப்பளித்த எடப்பாடி ஜோதிட சங்கம் சிம்மம் சிவபெருமாள் ஐயா குருநாதர் ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கன்னிப்பேச்சி நமது எடப்பாடியைச் சேர்ந்த உமாநாத் ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக, அதாவது ஒவ்வொரு ராசியும் திதிசியோனியம் ஆயிருந்தா என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரத்தன சுருக்கமாக சொல்லி சிறப்பாக பேசி அமர்ந்த உள்ள ஐயா அவர்களுக்கு நமது இந்த மண்டபத்தைச் சேர்ந்த மான்மார்க் மண்டப திருமண மண்டபத்தைச் சேர்ந்த உரிமையாளர் ஐயா பாக்கியராஜ் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அழைத்து மரியாதை செய்ய அன்புடன் அழைக்கிறேன்.
அதே போல இந்த ஜோதிட கருத்தரங்கம் எவ்வளவு சிறப்பாக நடக்க உதவி புரிந்த நமது திருமண மண்டபத்தைச் சேர்ந்த உரிமையாளர் பாக்கியராஜ் ஐயா அவர்களுக்கு சின்ன ஐயர் ஐயா அவர்கள் மரியாதை செய்ய அன்புடன் அழைக்கிறேன்.